ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவார். சந்தேகம் இல்லை.
இருவினைகள் ஈட்டும் பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அரோகரா, அமரர் சிறைமீட்ட பெருமாளுக்கு அரோகரா. வேலவனே வேலவனே ஆறுமுக வேலவனே, வேலவனே வேலவனே ஆனைமுகன் சோதரனே, இருவினைகள் ஈட்டும் இழிவுபடு கூட்டை எடும் எடும் என வீட்டில் அனைவோரும் இறுதியிடு காட்டில் அழுதுதலை மாட்டில் எரிய எரிமூட்டி இடுமாறு கரிய இரு கோட்டு முரண் எருமை மோட்டர் கயிறுக மாட்டி அழையாமுன் கனகமணி வாட்டு மருவுகழல் பூட்டு கழலிணைகள் காட்டி அருள்வாயே. பருவமலை நாட்டு மருவுகிளி ஓட்டு பழைய குரவாட்டி மணவாளா பகைஞர் படை வீட்டில் முதிய கனல் ஊட்டு பகரு நுதல் நாட்ட குமரேசா. அருமறைகள் கூட்டி உரை தமிழ் பாட்டை அடைவடைவு கேட்ட முருகோனே, அலைகடலில் ஈட்ட அவுணர்தமை ஓட்டி அமரர் சிறை மீட்ட பெருமாளே. வேலவனே வேலவனே ஆறுமுக வேலவனே, வேலவனே வேலவனே ஆனைமுகன் சோதரனே, கரிய இரு கோட்டு முரணெருமை மோட்டர் கயிறுக மாட்டி அழையாமுன் கனகமணி வாட்டு மருவுகழல் பூட்டு கழலிணைகள் காட்டி அருள்வாயே. அமரர் சிறை மீட்ட பெருமாளே. வேலவனே வேலவனே ஆறுமுக வேலவனே, வேலவனே வேலவனே ஆறுமுகன் சோதரனே.
வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. இரு வினைகள் ஈட்டு என துவங்கும் பொது திருப்புகழ். இரு வினைகள் ஈட்டும் இழவு படு கூட்டை எடும் எடு என வீட்டில் அனைவோரும். நல்வினை தீவினை எனப்படும் இரு வினைகளால் உண்டாகும் இழவு படு கூட்டை கேடுற்ற இறந்து போன கூடாகி இந்த உடலை பிணத்தை எடுங்கள் எடுங்கள் என்று கூறி வீட்டில் உள்ள யாவரும் இறுதி இடுகாட்டில் அழுது தலைமாட்டில் எரிய எரிமூட்டி இடுமாறு. கடைசியாக சுடுகாட்டில் அழுது தலைப்பக்கம் எரியும்படி நெருப்பை மூட்டி வைக்கும்படி கரிய இரு கோட்டு முரண் எருமை மோட்டார் கயிறு இறுக மாட்டி அழையாமுன். கருநிறம் கொண்டதும் இரண்டு கொம்புகளை உடையதும் முரண் வலிமை கொண்டதுமான எருமையுடன் வந்த மோட்டார் மூர்க்கராம் யமதூதுவர் பாசக்கயிற்றை அழுத்தமாக மாட்டி என்னை அழைப்பதற்கு முன்பாக கனகமணி வாட்டு மருவு கழல் பூட்டு கடல் இணைகள் காட்டி அருள்வாயே. பொன்னையும் ரத்தினத்தையும் கூட தமது ஒளியால் வாட்டுகின்ற வாட்டமுறும்படி செய்வதாக பொரிந்தின கடல் சேர்ந்துள்ள திருவடி இணைகளைக் காட்டி அருள் புரிவாயாக. பருவ மலை நாட்டு மருவு கிளி ஓட்டு பழைய குறவாட்டி மணவாளா. பருவு மலைநாட்டு மருவு கிளி உயர்ந்த வள்ளிமலை பிரதேசத்தில் தினைப்புனத்திலே இருந்த கிளிகளை ஓட்டிக் கொண்டிருந்தவளும் அம்மான் திருமாலின் மகளாய் பழைய உறவை பூண்டிருந்தவளுமான குறவாட்டி குரத்தி வள்ளியின் மணவாளனே. பகைஞர் படை வீட்டில் முதிய கனலூட்டு பகரு நுதல் நாட்ட குமரேசா. பகைஞர் பகைவர்களாம் அசுரர்களின் படை வீட்டில் முற்றின நெருப்பை ஊட்டுவித்ததும் மூட்டியதும் பகரும் ஒளிவிடுவதுமான நுதல் நெற்றி நாட்டம் கண்களைக் கொண்ட குமரேசனே. அருமறைகள் கூட்டி உரைசெய் தமிழ்ப்பாட்டை அடைவடைவு கேட்ட முருகோனே. அருமையான வேதமொழிகளைச் சேர்த்து உரைக்கப்பட்ட தமிழ்ப்பாடலாகிய திருமுருகாற்றுப்படையை அடைவு அடைவு முற்ற முழுதிலும் கேட்ட முருகனே. அலைக்கடலில் ஈட்ட அவுணர் தம்மை ஓட்டி அமரர் சிறைமீட்ட பெருமாளே. அலைவீசும் கடலிலே கூட்டமாக இருந்த அல்லது ஒன்று சேரும்படி அசுரர்களை ஓட்டி தேவர்களை சிறையினின்றும் மீள்வித்த பெருமாளே. பொன்னையும் ரத்தனத்தையும் கூட தமது ஒளியால் வாட்டமுறும்படி செய்வதாக பொருந்தின கடல் சேர்ந்துள்ள திருவடி இணைகளைக் காட்டி அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.